வர போறா.
ஆ.
அதோ சொல்றாள்.
ஓ லலிதா, உனக்கு வேர்த்தண்ணி வருதுன்னு டவுல் எடுத்து வந்துக்கிறா லலிதா.
Thank you. தூள் போட்டுக்கலாம் இதுல. நீ சொல்லுமா.
ஆ, ஆமா சொல்லுங்க.
தக்காளி போட்டுக்கலாம் சொல்லு.
ஆ, தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாமா?
ஆ. ஏய் ஏய், மூக்கு அத்துருவியா? வர்றா யாரு?
போட்டுக்கலாம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பா சமையல் தாங்க. ஸ்ரீவாணி பாப்பா சமையல் என்னன்னு பாக்குறீங்களா? இந்த சைடு வந்து எறா வித்துட்டு போனாங்க. நம்ம வீட்டு சைடு வந்து எப்பயுமே ரெகுலரா வர மீன்காரங்க தான். அவங்க கிட்ட வந்து எறா இருந்ததுனால நான் ஒரு 20 ரூபாய்க்கு வந்து எறா வாங்கியிருக்கேன். அது பாத்தீங்கன்னா ஒரு 10 எறா தான் இருக்கும். சரி, அதை வச்சு இன்னைக்கு ஒரு சமையல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் வாங்கியிருக்கேன்.
அது கீழே உன் காடை முட்டை ஏதோ ஒன்று இருக்கே லலிதா.
இந்த காடை முட்டையே இருக்குப்பா. சரி, இதுவும் வேக வச்சு வச்சுக்கலான்ட்டு எறா காடை முட்டை ரெண்டுமே செய்ய போறோம்.
ஹாய் ஸ்ரீவாணி, உன் சமையலா?
சொல்லு அம்மா, உன் சமையல் தானம்மா?
காட்டுங்க, இந்தாங்க காட்டுங்க காட்டுங்க.
உன் சமையல் தானே, நீ காட்டுங்க.
கை காட்டு கை காட்டு. இந்தா இப்படி புடி இப்படி புடி. ஆ அப்படி புடி. இங்க வா இங்க வா இங்க வா.
இதுமா இதுமா
இரு, இப்படி புடி. ஆ அப்படியே புடி.
ஸ்ரீவாணி சமையலா?
ஆமா, ஸ்ரீவாணி சமையல்.
ஏய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து காடை முட்டை வேக வச்சுக்கிறேன். ஏன்னா காடை முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேல் மட்டும் நம்ம சாதம் வச்சுக்கலாம். ஏன்னா முட்டை வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால ஃபர்ஸ்ட் நான் அடுப்பு பற்ற வச்சு காடை முட்டை வந்து ஃபர்ஸ்ட் வேக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சாதம் வேக வச்சுக்கலாம்.
நீ வேக வச்சுக்கிறன்ற ஸ்ரீவாணி சமையல் சொல்லிட்டு அவகிட்ட சொல்லு.
ஸ்ரீவாணி தான்பா, ஸ்ரீவாணி தான்பா.
அவ தான் வர போறா. அதோ சொல்றாள் என்ன?
ஆ, நீ தான் செய்ய போறியா நானா?
அம்மா நீ தானம்மா செய்ய போற? நீங்க சாப்பாடு செய்ய போறீங்களா?
ஆ ஆமா, ஸ்ரீவாணி சமையல்.
பிரியாணி செய்ய போறீங்க. என்னது காடை என்னது காடை முட்டை செய்ய போறீங்களா?
காடை முட்டை உஷுகாவா? உஷுகா உஷுகா செய்ய போறா. கம்முன்னு இருங்க, உஷுகா செய்ய போறா.
என்ன செய்ய போற நைனா?
ஆ ஆ
ஆயா போடுறியா? ஆ தாத்தாக்கு, அப்பாக்கு, ஆ அம்மாக்கு. ஆ சமையல் சூப்பராக செய்வியா? சரிப்பா.
ஏய் லலிதா, என்னத்துக்கு எப்படி பார்த்துனுங்கிறா?
நெருப்பு எரியுதுல, அதனால அடுப்பத்த வச்சு.
நானா என்னாச்சு? என்னது என்னது?
Welcome to Srivani சமையல்.
நானா நீ சொல்லு.
Welcome to Srivani சமையல். அங்க பார்த்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து முட்டை வேக வச்சுக்கலாம் நம்ம.
ஏய் அவகிட்ட கேள்றி.
சரி, முட்டை போட்டுட்டா?
என்ன லலிதா ஊதின்னு இருக்க? ஊதாங்கோல் இல்லையா? ஆ,
இருக்குதுப்பா, எடுத்துட்டு வர மறந்துட்டேன்.
எங்க ஊதாங்கல்? எத்தனை வர மறந்துட்டியா? ஏய், அதுக்கு ஏன் மூஞ்சி அடுப்புக்கிட்ட எடுத்துன்னு போய் வைக்கிற? இங்க பாருங்க, ஸ்ரீவாணி யோகாசனம் பண்றா பாருங்க. ஏ சூப்பரே சூப்பரே ஸ்ரீவாணி சூப்பரே, சூப்பர் சூப்பர் பண்ணு. யோகா பண்றாங்க பார்த்தீங்களா? ஸ்ரீவாணி யோகா பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் வேற வேற என்ன பண்ணுவேன்? வேற என்ன பண்ணுவேன்?
கீழே குஞ்சு குஞ்சு எழுந்துக்குவா, கீழே உட்காந்து உட்காந்து எழுந்துக்குவா, உட்காந்து உட்காந்து எழுந்துக்குவா.
கீழே குனிஞ்சு குனிஞ்சு இருந்துக்கோ. அங்க பாருங்க, இது ஒரு யோகாங்க. அப்புறம் வேற?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஏன்னா உரிக்கணும்ல, தோல் உரிக்கணும்ல, கொஞ்சம் ஆறணும். காடை முட்டைங்க.
முடிஞ்சாப்பா?
புஞ்சிச்சுப்பா.
ஐயோ ஸ்ரீவாணி நோ சொல்ல இருக்கா? என்னண்ணா
என்ன செய், நீ செய்யுமா, நீ செய்யுமா, அப்புறம் நான் வரேன்றா.
நான் லலிதா முடிஞ்சுதா?
இதோ ஒலை கொதிச்சுட்டு இருக்குப்பா.
ஓகே,
முட்டை வேக வச்சோன்னா ஒலை வச்சிட்டேன். ஒலையும் கொதிச்சிருச்சு. நம்ம அரிசி போட்டுக்க வேண்டியதுதான். இதுல
சரிப்பா சரிப்பா. ஐயோ என்ன என்ன ஸ்ரீவாணி ஒரு டான்ஸு, ஒரு டான்ஸு. அஜெக்தா அஜெக்தா அமுக்கு விட்டா அஜெக்தா எப்படி பண்ணுறா பாருங்க, ஸ்டைலாம் அது.
அரிசி போட்டுக்கலாம். நான்
ஆ போட்டுக்குப்பா. கேர்ஃபுல்லாக செய்கிற போலக்குதே.
அப்படி இல்லை, ஈரமாயிடுச்சுன்னா ஸ்ரீவாணி சமையல் வேற. இப்போ அரிசி போடுற வரைக்கும் தான் என் டைமு. குழம்பு செய்கிறப்பெல்லாம் ஸ்ரீவாணி டைம் தான்.
ஆமாம், அவள் தான் எல்லாத்தையும் போடுவா. சொல்ல மாட்டியா? ஐயோ எங்கே போய் நிற்கிற? எங்கே போய் நிற்கிற சொல்லுங்க. யாருக்கு டவுலு? ஓ லதா, உனக்கு வேர்த்தண்ணி வருதுன்னு டவுல் எடுத்து வந்துக்கிறா லலிதா.
Thank you. இந்தாங்க எடுத்து வச்சிருங்க.
அங்க பாருங்க, நீ பதில் சொல்லி, யார் டவுலு?
அதான் மூஞ்சி தொடை.
தாத்தா.
ஐயோ, ஊதி
ஏன்டி என்னடி குழந்தை எடுத்துன்னு வந்து குத்தா என்ன சொல்ல?
ஆமா, தாத்தா டவுல அதை கட்டிக்குவாரு கோயிலா. அதுலயே மூக்கெல்லாம் தொடைப்பாரு. அந்த டவுல் எடுத்து வந்து எனக்கு குத்துட்டா மூஞ்சி துடைக்கிறதுக்கு. அது துடைக்கலன்னா அடிப்பா.
இருந்தாலும்
எதுக்கு தொச்சிட்டு குத்துடலாம் பாருங்க.
இந்த தெரியும் வந்துனுக்குறா, தெரியும் வந்துனுக்குறா.
தெரியும் வந்துன்னு வந்துக்கிற எடுத்துன்னு வந்து குத்துனுக்குற.
நீ ஓன்மிட்டே சொல்றதுனாலே அவ எடுத்துன்னு வந்துனுக்குறா. இதுலயே தாண்டி நீ தொடக்கணும்ன்ட்டு.
Thank you.
ஏ
ஓடி உன் thanks எல்லாம் ஒன்றும் வேணாம்.
அது
லதா எதுக்கு லதா அடிக்க வரா? ஒழுங்கா சைலண்டா.
ஐயோ நோக்கிட்டு விட்டு விட்டானே.
ஏய் இங்கே பாரு, ஒத்த வாங்குவேன்.
ஐயோ எப்படி பத்துனுக்குறா பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்ரீவாணி வந்து எறா தொக்கு செய்ய போறாங்க. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கலாம் வாங்க.
ஏய் ஸ்ரீவாணி கையால எண்ணெய் ஊத்துறது. ஊத்திட்டீங்களா?
நான் ஊற்றவே இல்லை, அவ தான் ஊத்துறா. நீங்க அவளே சாட்சி விட்டுட்டா எண்ணெய். சாமி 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 ஏ சாமி சாமி சாமி.
ஓகேவா? டன்னா? ஆ ஓகே.
சந்தோஷமா சந்தோஷமா.
உன்னை விட மிஞ்சிடுவா அவ சமையல்ல பாரு. பார்க்கறா இல்லை செய்யறதெல்லாம்.
நான் செய்யறதெல்லாம் பாருங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்றீங்க, ஃபோன் பண்ணியும் சொல்றீங்க, மெசேஜ்லயும் சொல்றீங்க, பாப்பா வந்து சமைக்கிறப்ப அடுப்பு கிட்ட வந்து வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷங்க. நீங்க வந்து பாப்பாவுக்கு வந்து எதுவும் ஆகக்கூடாது, கேர்ஃபுல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றது ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவ அடம் பிடிக்கிறா, அதனால தான் நாங்கள் இங்கே வச்சுட்டு சமைக்க வேண்டியதா இருக்கு. நான் பத்திரமா சேஃப்டியா பாத்துக்கிறேன் உங்க லட்டு பாப்பாவை.
உங்க லட்டு, ஆமா உங்க லட்டை எந்த ஒரு விஷயத்துலயும் நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம். ஏன்னா வந்து லட்டு மேல நிறைய பேர் நீங்க வந்து பாசம் வச்சிருக்கீங்க, அன்பு. அவ ஊதணும் லதா, ஊதுவை ஊதுவை. ஆ ஊது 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 ஊது.
கடை கண்ணு இருக்கிறா போடணுமா? கரண்டி கூட என்கிட்ட கொடுக்க மாட்டேறா. கரண்டி இந்த கையிலேயே வச்சுன்னு இருக்கா பாருங்க.
ஆமாவா ஸ்ரீவாணி? இப்ப என்ன போடுறீங்க?
கடுகு போடுறாப்பா.
போட்டாவா?
போட்டோன்னா கீழே கொஞ்சம்
அந்த கை காட்டு, அந்த கை, அந்த கை பிடிச்சுக்கோ, அந்த கை பிடிச்சுக்கோ.
இல்ல, அந்த கையில கரண்டி இருக்கு, கொடுக்க மாட்டேன்றா.
அந்த கை.
அப்ப கரண்டி
இப்போ கரண்டி ஊத்தினா பாருங்க. ஏய் போட்டீங்களா?
மேலே செதற போகுது நானா. ஆ ஊவா.
ஒன்றும் இல்லை. ஓகேங்களா?
கலக்கலாம். சரி, நீ தான் கலக்கு குடு, நீ தான் கலக்கு கலக்கு.
நீயே கலக்கு, நீயே கலக்கு.
இப்போ தாண்டி போட்ட.
ஸ்ரீவாணி சமையல் சீக்கிரமா ஆயிடணும்ல, அதனால அவ பண்ணிட்டு இருக்கா.
ஆ லட்டு ஸ்ரீவாணி.
ஏய் சூப்பர்.
விடவே மாட்டேன்றாப்பா கரண்டிய. விடு நானா, கரண்டி விடு.
என்னது நானா? ஐயோ யாரைய ஒதிப்ப, யாரைய ஒதிப்ப? ஏய் ஏய் மூக்கத்துருவியா?
கத்துருவேன்.
வர்றா, யாரைய மூக்கத்துருவ? ஏய்
சொல்லு சொல்லு, அங்க சொல்லு, அப்பா சொல்லு, யாரை மூக்க அறுத்துருவ? ஜாக்கிரதை, என் பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்லுமா.
ஐயோ நிறைய பேர் இருக்கிறாங்களா அவ பின்னாடி?
எல்லார்கிட்டயும் சொல்லி
சரி ஆமா, உறுதிமொழின்னு சொன்னீங்க, உறுதிமொழி சொல்லவே இல்லை லலிதா நேற்று வீடியோல.
அத்தை கிட்ட சொல்லிடுவேன்.
எல்லாரும் கேட்டுனாங்க, அக்கா லாஸ்ட் வரைக்கும் உறுதிமொழி என்னன்னே சொல்லியாக்கா நீங்க அப்படின்னு.
அதான்பா, அத நேத்தே சொல்லியிருந்தா அதோட த்ரில்லு தெரியாதுல்ல. அப்ப அந்த உறுதிமொழிக்கு இவ்வளவு கமெண்ட்ஸ் வந்திருக்காதுல்ல. அதனால இன்னைக்கு சொல்றேன் பாரு. நான் எடுத்த உறுதிமொழின்னா தெரியுமா, வருஷம் 365 நாள் நான்வெஜ் சாப்பிடுவேன்.
அடிப்பாவி என்ன வர்றா.
அதுக்கு நீ காட்டுக்கு தான் போகணும். போயிடு காட்டுக்கு.
ஏன்
பின்ன வருஷம் 365 நாளும் நான்வெஜ் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகும் உடம்பு உனக்கு?
என்னத்துக்கு ஆகும்?
அவள் தான் குந்தாணி மாதிரி ஆயிடுவேன்.
யார் சொந்து?
ஆமாம்.
வருஷம் 360 நாள் நான்வெஜ் சாப்பிட்டா என்ன சாப்பிடலாம்?
என்ன சாப்பிடலாம்?
நான்வெஜ்னா என்ன நான் சேர்ந்தது?
என்னது சொல்லு, நீ தான் சொல்லு.
நான்வெஜ்னா சிக்கன் இருக்கு, மட்டன் இருக்கு, மீன் இருக்கு, எறா இருக்கு, சொரா இருக்கு, நண்டு இருக்கு, சொரா மீன், நண்டு இருக்கு, காடை இருக்கு, கௌதாரி இருக்கு, முயல் கறி இருக்கு, வாத்து கறி இருக்கு, எல்லாமே சொல்லிட்டேன்.
ஆ, சொரா சரி, யாரா ஓகே. சொரானா இருக்குதா? ம், வாத்து, நண்டு.
இவ்வளோ இருக்கு. லாஸ்டா முட்டைன்னு ஒண்ணு இருக்குல்ல, முட்டை தினைக்கு ஒரு முட்டை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்ல.
ஆ, அது நான்வெஜ்லேருந்து எடுத்துட்டாங்களே முட்டை.
யார் சொந்து பாரா.
ஆமாம், வெஜிடேரியனாக மாறி போச்சு. ஆ, பின்ன
அப்போ சாமி கும்பிட்றப்போ முட்டை சாப்பிடலாமா? நீ கேட்டதுக்கு நான் பதில் கேட்டேன்.
தெரியல. ஓ, இதுதான் உன்னுடைய உறுதிமொழியா லலிதா?
ஆமா, தினைக்கும் ஒரு ஒரு முட்டை, அது கூட ஆஃப் ஆயில்.
Half oil.
ஆமா. அப்புறம் நிறைய பேர் வந்து முடியை பத்தி கேட்டு இருந்தீங்கங்க. முடி வந்து இப்பதான் பாருங்க, நம்ம ரோஸ்மேரி யூஸ் பண்றதுனால முடி நல்லா இப்பதான் எனக்கு வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா பாப்பா வந்து பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு முடி ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. சுத்தமாவே முடி இல்லாத அப்படியே ஃபுல்லாவே மண்டையா இருந்தது எனக்கு. அப்படியே ஃபுல்லா இந்த கன முடிய அப்படியே மெலிசாகி போயிடுச்சு எனக்கு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் முடி வந்தது பாருங்க. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் இந்த காத்துல முடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லா இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா ரோஸ்மேரி.
உங்களுக்கும் வேணும்னா எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
வெங்காயம் வதங்கிடுச்சு,
போட்டுக்கலாமா? ஆ, ஓகே.
கிளறிடுறேன் விடு. அதுக்கப்புறம் நீ போடா. ம் சரி, அதெல்லாம் சரின்னு சொல்லுவா. போடுறது வந்து அவ தான் போடணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். சொல்கிறேன் என்ன போட்டுக்கலாமா? அங்கே பார்த்து சொல்லு. தக்காளி போட்டுக்கலாம் சொல்லு.
தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாமா?
போட்டுக்கினீங்களா?
ம் போட்டாச்சு.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கூட வந்து உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன் நான். ம் போதும் விட்டுரு.
ஏ, அவ கலரவே இல்லையா? Colour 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 colour. ஏய்,
ஆ போதும் போதுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து கொஞ்சம் அனல்லி அப்படியே விட்டோம்னா நல்லா நம்மளுக்கு கொல கொலன்னு ஆகிடும்.
வெங்காயம் இல்லைம்மா, தக்காளி.
சாரி
ஏன்டி ஸ்ரீவாணி சமையல்ல கொலாப்ஸ் பண்ற?
சாரிப்பா சாரிப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து அப்படியே கொஞ்சம் வெந்துச்சுன்னா நம்மளுக்கு கொல கொலன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுட்டு மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு எறா போட்டுடலாம்.
அது நீ சொல்லக்கூடாது, ஸ்ரீவாணி தான் சொல்லணும்.
தீவாணி சொல்லுமா.
இப்ப நீ சொன்னதெல்லாம் ஸ்ரீவாணி சொல்ல சொல்லு.
சொல்லு சொல்லு.
தக்காளி போட்டாச்சு,
ஆ, அப்புறம் வேற?
மிளகாத்தூள் அப்புறமா போடணும்.
ஆ, மிளகாத்தூள் அப்புறமா போடணும். சரி.
வாயை திறந்து சொல்லுங்க.
ஆ,
சொல்ல முடியல.
ஆயாவை எப்படி அடிக்கணும்? அது கொஞ்சம் கரெக்டா வந்துடும்.
அடிக்கூடாது.
அது கொஞ்சம் அடிக்கூடாதான். தாத்தாவை எப்படி அடிக்கணும்?
அப்படி அடிக்கணும்.
ஒரே அமக்கலங்க வீட்டுல. நைட்டு பாவம் அவங்க தாத்தா பெட்ஷீட், அவங்க தாத்தா அது வந்து பெட்டு மேலே துவச்சி இன்னைக்கு தான் காய போட்டுக்கிறேன். அவர் பெட்டு எடுத்துன்னு வான்னு வா, இட்டுன்னு வந்துட்டோன்னு நான் ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. முடிஞ்சா யாராவது தப்பா நினச்சிக்காதீங்க. அவர் போட்டுன்னு வந்து படுப்பாரு, எம்மா வாமான்னு வந்து நின்று பொறுக்க உச்சா உக்காந்துட்டு போயிடுவா. அது அவளுக்கு ஒரு ஜாலி. அவங்க தாத்தாக்கும் அது ரொம்ப ஜாலி. துணி போட்டு அப்படியே பத்துக்குவாரு அவரும். இல்லம்மா? ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு வாட்டி உக்காரால எத்தனை வாட்டி உக்காராமா?
4-5 வாட்டி உக்காருவா தூங்கி ஏந்துக்கிற வரைக்கும்.
ஆ.
தக்காளி பாருப்பா நல்லா தொக்காயிடுச்சுப்பா. ஸ்ரீவாணி போட்டாலே எதுவுமே தொக்காயிடுதுப்பா. இங்கே பாருப்பா, இங்கே பாருங்க, தக்காளி நல்லா தொக்காயிடுச்சு.
அப்படியா?
இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சொல்கிறேன், அவளே சொல்கிறேன்.
நானா என்ன போட்டுக்கலாம்?
சரி போட்டுக்கலாம். சொல்லு, அங்கே சொல்லு.
போட்டுக்கலாமா? ஆ, மிளகாத்தூள். நீ சொல்ற சொல்லு. மிளகாத்தூள்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் போட்டுக்கலாம் இதில். நீ சொல்லுமா.
ஆ ஆ, மிளகாத்தூள். அப்படியே நிக்குது.
என் கையை பிடிச்சிக்கிறாளா, ஏன்னா அப்பதான் அவ போட்ட மாதிரி இருக்குன்ட்டு. இரு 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 இரு, எடுத்துக்கலாம். இரு இரு இரு, தோ தோ இரு இரு. ம்
மா நான் தாம்மா போடணும், ஏம்மா நீ போடுற? ஆ,
உன் பொண்ணு சமையலு சரி செய்யறா ரைட்டு. அவ இங்க பாரு, அதுக்குள்ள வெறும் மிளகாத்தூள்ல தண்ணி மோண்டுட்டேன். நான் என்ன பண்றது? காரம் பத்தலைன்னா இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலான்னு இதை எடுத்து வச்சேன். இங்க பாருங்க, சரி போட்டுக்கலாமா? இரு அம்மா கலக்குறேன். நீ கலக்கூடாதுமா, கண்ணு எரியும் உனக்கு, கண்ணில் பட்டுருமா. போட்டு ஊற்றிடலாமா? இரு இரு இரு, இந்தா. ஐயோ கையெல்லாம் கறியாயிடுச்சு பாப்பாக்கு.
என்ன கொஞ்சோண்டு தண்ணிய?
இல்லப்பா இன்னும் ரெடி ஆகணும்.
Okay okay.
இறாலேயே தண்ணி வந்துடும்ல, உங்களுக்கே தெரியும்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
ஸ்ரீவாணி தண்ணி ஊத்திட்டீங்களா? ஸ்ரீவாணி நான் எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
சொல்லுண்ணா சொல்லுண்ணா, தண்ணி ஊற்றிட்டோம் சொல்லு அப்பாண்ட.
தண்ணி ஊத்திட்டீங்களா?
ம் தண்ணி ஊற்றிட்டோம்.
ஆ, தண்ணி ஊத்திட்டாங்களாம்.
ஐயோ நானா, அவங்க அப்பாவை நானாவா?
நானா?
நீ சொல்ல, நான் எறா போட்டுக்கலாம் சொல்லுண்ணா.
ஆ, எறா போட்டு காட்டு
ஆ காட்டுங்க, எறா போட்டுக்கலாம்.
சொல்லு. ஆ, எறா போட்டுக்கலாம்.
ஆ சொல்லு, இன்னொரு அடி சொல்லு.
ஆ, போட்டுக்கலாம்.
கை கட்டுங்க, எறா போட்டுக்கலாம். போட்டுடலாமா? அங்கே பாருங்க. கலரிடலாமா? புடி கரண்டி புடி.
வெறும் மிளகாத்தூள்ல தண்ணி ஊற்றிக்கிச்சுன்னா நான் அப்படியே ஊற்றிடுறேன்.
ஏய், நீ சொல்லாத, அவ சொல்லட்டும்.
இங்க பாரு ஸ்ரீவாணிமா சொல்லுங்க.
ஆ, ஊத்திடலாமா? ஆ, ஊத்துங்க.
நான் ஊத்திட்டேன் அம்மா. இப்பதான் எனக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்க. ஸ்ரீவாணி பாப்பா சமையல், ஸ்ரீவாணி பாப்பா சமையல். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து முட்டையே ரெடி ஆயிடுச்சு, எறா தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை வந்து இன்னொரு டிஃப்ரெண்டா செய்யணும். அதனால எறா தொக்கு எடுத்து வச்சு நம்ம முட்டை செஞ்சுக்கலாம்.
Bad girl. ஏய், I am the bad girl.
ஏய்
நானா பா bad girl?
பேட்
I am the bad girl. என்னது பேட் கேர்ள்? ஏய் லலிதா, நான் பேட் கேர்ள், என்கிட்ட வச்சுக்கிறேன்னா அவ்வளவுதான்.
சரிப்பா, முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இது வந்து நான் வறுத்துக்கிற முட்டை.
வறுத்துக்கிறியா?
ஆமா. ஆ வா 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 வா.
இந்த வந்துட்டா பாரு ஸ்ரீவாணி, வந்துட்டா பாரு.
அவ சோபா தூக்கின்னு வந்துட்டா.
சோபா தூக்கின்னு வந்துட்டா ஸ்ரீவாணி.
Thank you.
முட்டை வறுத்துக்கிறியா? ஆ சரி ஓகே.
இல்லை, அவ கொஞ்சம் பிஸி ஆயிட்டா இப்போ.
புகை மூட்டமாக இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை போட்டுக்கலாம் நம்ம. போட்டு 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 போட்டு.
முட்டை தெரிக்கும்பா.
ஐ ஏய்,
ஏய், முட்டை வெடிக்குமா?
ஆமாம் ஆமாம், வெடிக்கும். இதுல வந்து கொஞ்சோண்டு உப்பு.
என்னடி புதுசு புதுசாக சொல்கிற?
ஆமாம்மா, எண்ணெயில் போட்டால் வெடிக்கும்.
ஆமாப்பா, முட்டை வெடிக்கும். இதுல கலந்த தூளும் வெறும் தூளும் போடுறேன் நான். ஸ்ரீவாணி சமையல், ஸ்ரீவாணி சமையல், ஸ்ரீவாணி சமையல்.
அவளை கேட்கவே இல்லையே ஸ்ரீவாணி போடலாமான்ட்டு.
இல்லப்பா, இது முட்டை வெடிக்கும்பா, அதனால பாப்பாவால இப்ப கேட்டுன்னு இருக்க முடியாதுல்ல.
ஏய், ஹோட்டலே மிஞ்சிட்ட லலிதா.
இல்லப்பா, அது முட்டை நல்லா வெந்துடுச்சுல, மசாலாவும் நல்லா இருக்கு. அதனால நான் அந்த ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டேன்.
மிஞ்சிச்சா லலிதா?
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா வந்து சமையல் முடிச்சிட்டாங்க. சரி வாங்க, என்னென்ன சமைச்சிருக்காங்க நீங்களே ஆல்ரெடி பார்த்தீங்க. இப்போ ஃபுல்லாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கணும்ல, அதோட இலை போட்டுன்னு வர உட்காந்துட்டு இருக்கோம் நானும் ஸ்ரீவாணி. என்னம்மா? ஆ ஆமாம் ஆமாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை சாதம் வடித்து வச்சுருக்காங்க. அப்புறம் காடை முட்டை வந்து மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எறா தொக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. இங்க பாருங்க,
எறா பார்த்துக்குங்க.
சரி, சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸ்ரீவாணி ஐயா அவளுக்கு வேணுமா?
அவளுக்கு வேணுமா? அவளுக்கு வேணுமா?
ஏய் அவ தானே சமைச்சா.
போட்டாமா? போட்டா போட்டா இதுல போட்டா இலையில இந்தா அவளுக்கு அப்படியே போட்டு கொடுக்கணுமா? இந்த தட்டில் போட்டுட்டா இந்தாங்க புடிங்க. இதோ போடுறேன் சாமி, உனக்கு தான் சாமி.
ஏய் லலிதா, வீட்டில் செஞ்சால் கூட அவ்வளோ உதிரி உதிரியாக வராதுரி.
ஆ
இதில் பாரு எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடு.
ஸ்ரீவாணி கை பக்குவம் அது.
ஆ இப்போவே பாரு என் பொண்ணு பக்குவம் எப்படி இருக்குன்ட்டு.
அப்போ உன் பொண்ணே வச்சு செய்ய விடுப்பா.
ஆமாம், அவள் இது பண்ணட்டும், அவனு பெரிய ஆள் ஆகட்டும்.
அதுக்கப்புறம் நாங்களே எடுத்து யாரை கட்டிடணும்.
ஓகேவா? ஆ ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரா வச்சுக்கலாம்.
ம் காடை முட்டை
காடை முட்டை
அது உனக்கே உயிர்ந்தது லலிதா, உன்
எடுக்கிறப்ப விழுந்துருதுப்பா, நான் என்ன பண்றது?
பக்கமே உயிர்ந்தது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி வந்து சமைச்சிட்டாங்க. எறா தொக்கும் காடை முட்டை வறுவலும் செஞ்சிருக்காங்க.
ஆ எப்படி இருக்கு சாப்பிடு லலிதா.
என்னப்பா தோ சாப்பிட்டு பார்க்குறேன்ப்பா.
ஸ்ரீவாணி எப்படி இருக்கு லலிதா?
உண்மையுமே உன் பொண்ணு கைப்பட்டோன்னு ஒரு தனி சுகம்ப்பா. டேஸ்டே வேற லெவல், டேஸ்டே வேற லெவல்.
தனி டேஸ்டா?
காடை முட்டை
அவள் ஒன்று ஒன்றா ஒரு இன்க்ரீடியன்ட் போடும் போதெல்லாம் எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா?
சூப்பர்ப்பா.
சூப்பரா.
சரிம்மா, உன் சமையல் சூப்பர்மா. நீ சாப்பிட்டு பார்க்குறியா? கூட்டா
ஊட்டணுமா? ஊற்றி ஊற்றி Srivani சமையல் ஊற்றி. ஆ காட்டினா. ஏய் நானா நல்லா இருக்கா? அவ இன்னும் காரம் இன்னும் அவ்வளோ சாப்பிடலைங்க. காரம்
காரமாக இருக்கும், அதனால வேணாம்ட்டான். இன்னும் டேஸ்டா இருக்குப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து Srivani சமையல் யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களாம் ஸ்ரீவாணிக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். இந்த லட்டு சேட்டையும் உங்களுக்கு தெரியும். Okay, bye.
அண்ணா பாய் சொல்று. ஆ பாய்.